Ulcer நோய் அப்படிங்கிறது ரெண்டு வகையாக நம்ம பார்க்குறோம். ஒன்று வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள், மற்றொன்று குடலில் ஏற்படுகின்ற புண்கள். வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலங்கள் அங்கேயே இருந்து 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 நமக்கு சிரமத்தை உருவாக்கி கொண்டே இருக்கு. கேட்டால் காலை உணவில் முட்டை, மதிய உணவில் கோழி, ராத்திரி உணவில் கோழி அல்லது மீன் இல்லைன்னா அந்த குழந்தை சாப்பிடவே மாட்டானாம். இந்த மாதிரி கலாச்சாரங்கள் இன்றைக்கு நமக்கு Ulcer நோயை உருவாக்குறத பார்க்குறோம். சரி, பொதுவாக Ulcer நோயை 5 நிலைகளாக நம்ம பார்க்கலாம் சார். ஃபஸ்ட்டு நமக்கு உடம்புல Ulcer இருக்குன்னா என்ன ஆகும்னா, நம்மளால் சாப்பிட முடியாது. அதுக்கு மேலே நீங்கள் சாப்பிட முயற்சி பண்ணீங்கன்னா உடனே ஒமட்டலும் வாந்தியும் வர ஆரம்பிக்கும். மிளகை வந்து ஒதுக்கிட்டு மிளகாய்க்கு மாற ஆரம்பித்தோம். அதுவே இன்றைக்கி வயிறு புண்ணோயும் வயிறு புற்றுநோய்க்கும் அடிப்படை காரணமாக மாறிவிட்டது. முதல்ல நம்ம Ayurveda சிகிச்சையில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, முதல்ல கழிவு நீக்கம் செய்வோம். எப்படி கழிவு நீக்கம் செய்வோம்னா, ஒரு 6 நாளைக்கு மருந்தூட்டப்பட்ட சில மருந்துகளை கொடுப்போம். ஃபஸ்ட்டு வெறும் கொடுக்கப்பட்ட மருந்துகளில் ஆரம்பித்து வாந்தி எடுக்க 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 கடைசியில் தாறு மாதிரி கருப்பாக உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அமிலங்கள்லாம் டாக்ஸின்ஸ் ஒட்டி கொண்டு இருக்கிறதெல்லாம் அப்படியே வெளியில் வரதை பார்க்க முடியும்.
இன்னைக்கு நம்ம Doctor கிட்ட எந்த டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா Ulcer. ஸோ அல்சர்னால நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாக இந்த Interview பாருங்கள், உங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கலாம். வணக்கம் Doctor, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன், thank you.
Super. Ulcer அப்படிங்கிறது இப்போது ரொம்ப காமனான ஒரு விஷயமாயிருச்சு. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி Ulcer அப்படின்னா யாரோ ஒருத்தர் 2 பேருக்கு அப்படி இருக்க மாதிரி இருக்கு. இப்போ எல்லாரும் கேட்டாலும் Ulcer எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த Ulcer வர்றதுக்கான காரணம் என்ன? இதில் எத்தனை வகைகள் இருக்குது?
சரி, பொதுவாக வந்து Ulcer நோய் அப்படிங்கிறது ரெண்டு வகையாக நம்ம பார்க்குறோம். ஒன்று வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள், மற்றொன்று குடலில் ஏற்படுகின்ற புண்கள், சிறுகுடல் புண்கள்னு சொல்லுவோம். இதோட எக்ஸ்டென்ஷன் அகைன் பெருகுடல் புண்கள் அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக அல்சர்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். பொதுவாக நம்ம உடம்புல வாயில் நம்ம உணவை மெல்றோம், உமிழ்நீரோட கலக்குது, உணவுக்குழல் வழியாக அது வயிற்றுக்குள்ளே போகுது. வயிற்றுக்குள்ளே உணவு போகிறதுக்குன்னு இருக்கக்கூடிய பாதையில் ஒரு வால்வு இருக்குது. இந்த வால்வோட வேலை என்னென்னா, உணவு ஒரு வழியாக உள்ளே போகிறதுக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணும், திருப்பி மேலே வர்றதுக்கு அலோவ் பண்ணாது. அதே போல் சிறுகுடல், வயிறு இருக்குது, வயிறு முடிஞ்சு சிறுகுடல் போகும்போது அங்கேயும் ஒரு வால்வு இருக்குது. இது வந்து ஒரு க்ளோஸ்டு சேம்பர் மாதிரி. இந்த க்ளோஸ்டு சேம்பர் பார்த்தீங்கன்னா அதிகமான அழுத்தத்தை, அதிகமான அமிலங்களை தாங்கக்கூடிய அளவுக்கு வடிவமைக்கப்பட்ட ஒரு உறுப்பு. அப்போ நீங்கள் சைவம், அசைவம், சமைத்த உணவு, சமைக்காத உணவு, தண்ணீர், பழச்சாறுகள், நிறைய விஷயங்களை காலையிலேருந்து ராத்திரி வரலும் நம்ம சாப்பிட்றோம். ஒவ்வொன்றும் வயிற்றுக்குள்ளே போகும்போது ஒரு ப்ரெஷரைஸ்டு ஹை அசிடிக் நேச்சர் இருக்கக்கூடிய ஒரு சேம்பருக்குள்ளே அந்த உணவு போகும்போது நிறைய வேதியியல் மாற்றங்கள் வரதை பார்க்குறோம். நம்ம வீட்டில் ஒரு தவா வச்சு அதில் எண்ணெய் போட்டு ஒரு கடுகு, ஒரு உளுத்தம்பருப்பு, ஒரு பெருங்காயம், ஒரு கருவேப்பிலைன்னு போட்டு நம்ம தாளிக்கும் போது எப்படி வந்து அதிலிருந்து விதவிதமான வாசனைகளும் புகையும் வருதோ அதே ஒரு நிலை தான் நம்ம வயிற்றுக்குள்ளே போகும்போதும் இருக்கும். ஆனால் இந்த சேம்பர் வந்து அந்த ப்ரெஷரை எடுக்கக்கூடிய ஒரு சேம்பராக இருக்கிறதுனால பொதுவாக நமக்கு எந்த விதமான சிரமமும் ஏற்படாது. எப்போ இதில் மாற்றம் வரும்னா, ஒன்று, வயிற்றுக்கு ஓய்வில்லாமல் நாம் ஏதாவது ஒரு உணவை சாப்பிட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். காலை எழுந்த உடனே ஒரு காஃபி, 8:30க்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட், 10:30 11க்கு ஒரு டீ அண்ட் ஸ்நாக்கு, திருப்பி 1 o'clock ஒரு லஞ்சு, திருப்பி 4 o'clock ஒரு ஸ்நாக் அண்ட் டீ, திருப்பி ஈவினிங் 6:30க்கு ஒரு ஸ்நாக்கு, திருப்பி 8:30க்கு ஒரு டின்னர், திருப்பி 9 o'clock 10 o'clock ஒரு கிளாஸ் ஆஃப் பால், இல்லைனா கொஞ்சம் பழம். அப்போ யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பொருள் வயிற்றுக்குள்ளே நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அப்போ என்ன ஆகுது? வயிற்றில் சுரக்கக்கூடிய அமிலங்கள் அங்கேயே இருந்து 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 நமக்கு சிரமத்தை உருவாக்கி கொண்டே இருக்கு. ஓய்வே கிடையாது. அப்போ என்னதான் ப்ரெஷரைஸ்டு சேம்பராக இருந்தாலும் நீங்கள் அதை ஓவர் யூஸ் பண்ணும்போது என்ன ஆக ஆரம்பிக்கும்? உடம்பு அந்த இடம் பலவீனமாக ஆரம்பித்து அந்த திசுக்கள் அதிகமான அமிலத்தின் காரணமாக சிறு சிறு புண்களை, சிறு சிறு வீக்கங்களை, சிறு சிறு அழற்சிகளை உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமைக்குத்தான் Ulcer, ஒரு ஆரம்ப நிலை வயிற்று புண் அப்படிங்கிறது பேர். இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எத்தனை பேர் சாப்பாடை மென்று சாப்பிட்றோம்? நம்மெல்லாம் பள்ளிக்கூடத்தில் என்ன படிக்கும்? வயிறு வந்து உணவையை அரைக்கிறது, இதெல்லாம் படிக்கிறோம். ரொம்ப ராங் ஸ்டேட்மெண்ட்டு. வயிறோட வேலை உணவை நொதிக்கிறது மட்டும்தான், அரைப்பது வாயுடைய வேலை. அப்போ நீங்கள் வந்து ஒரு இறைச்சி சாப்பிட்றீங்க. அப்போ இறைச்சியை வாயில் போட்டு நல்லா மென்று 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 அதை கூழாக மாற்றி உங்கள் உமிழ்நீர் அதுக்குள்ளே நல்லா கலந்து தேவையான வினையூக்கிகள் உமிழ்நீர்லேருந்தே உங்களுக்கு கிடச்சி நீங்கள் அதை உணவாக சாப்பிடும்போது வயிற்றுடைய வேலை வெறும் நொதிக்கிறது மட்டும்தான். அப்போ உங்களுக்கு அதிகமான அமிலச்சுரப்பு அங்கே தேவை கிடையாது. ஆனால் நீங்கள் சாப்பிட்ற உணவையே அவசர கதியில் நம்ம சாப்பிடும்போது, டிவி பார்த்துட்டு மொபைல் பார்த்துட்டு பேசிட்டு நம்ம சாப்பிடும்போது என்ன பண்ணுவோம்? 2 முறை வாயில் போட்டு மெல்லுவோம், மூணாவது முறை அதை அப்படியே விழுங்கிடுவோம். அப்போ என்ன ஆகும்? அந்த உணவு வயிற்றுக்குள்ளே போகும்போது அந்த இடத்துல அதிகமான அமிலங்கள் ஊற ஆரம்பித்து அதை உடைக்கணும். அப்போ தான் அதால் நொதிக்க முடியும். அப்போ அன்வான்டாக அந்த இடத்துல ஆசிட் செக்ரிஷன்ஸ் அதிகமாகும் போது அதுவும் இதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாம் சர்க்காடியன் ரிதம் சொல்லக்கூடிய ஒரு சைக்கிளில் தான் இருக்கும். எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறோம், எத்தனை மணிக்கு தூங்குறோம், சூரிய ஒளி எப்படி இருக்குது, இதை பொறுத்து தான் நம்மளோட ஜீரண மண்டலத்துடைய ஆரோக்கியம் இருக்குது. அப்போ நீங்கள் ராத்திரியில் ரொம்ப நேரம் கண் விழிக்க ஆரம்பிக்கிறீங்க, இல்லை உங்களுடைய உணவு சாப்பிடுகின்ற நேரத்துக்கும் தூக்கத்துக்கும், அல்லது உணவு சாப்பிடுகின்ற நேரமே ராத்திரி 11 மணி 12 மணி இருக்குது அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல வழக்கமாக சுரக்கக்கூடிய அமிலங்கள் அற்ற ஒரு நிலையில் உணவு வயிற்றுக்குள்ளே திணிக்கப்படும் போது வயிறுக்கு தேவையான ஓய்வு கிடைக்காத போது அந்த இடத்துல அமிலங்கள் அதிகமாக ஊறும்போது நமக்கு அதுவும் Ulcer ஏற்படுவதற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது நம்ம பார்க்கணும். இது எல்லாத்துக்கும் மேலே எத்தனை பேர் இன்றைக்கி நம்ம பேதிக்கு மருந்து சாப்பிட்டு உடம்பை சுத்தம் பண்ணுறோம். நம்ம வீட்டு மாடியில் டேங்க் இருக்குது.
மாதத்துக்கு ஒரு நாள் நல்லா உள்ளே இருக்கிறதெல்லாம் வாஷ் பண்ணி எல்லாம் வெளியில் தூக்கி போட்டு திருப்பி பாசி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வேணுங்கிறதெல்லாம் பூசி ஒரு நாள் ஃபுல்லாக அதை வந்து காய வச்சு பிறகு தண்ணீர் போட்டு தான் நம்ம புழங்கணும். யோசிச்சு பாருங்கள், நம்ம பிறப்பதற்கு முன்பு இருந்தே உபயோகப்படுத்துகின்ற உறுப்பாக வயிறு இருக்கும்போது உடல் கழிவு நீக்கம் நம்ம செய்யலைன்னா அந்த இடத்துல மீண்டும் மீண்டும் அமிலங்களுடைய தாக்கங்களும் திசுக்களுடைய அடர்த்திகளும் மாறி போகும்போது அதுவே நமக்கு வயிறு புண்ணை உருவாக்குறத பார்க்கும். இன்றைக்கி வயிறு புண் உருவாக்குறதுக்கான காரணம்னு நம்ம பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே டெய்லி ஏதாவது ஒரு தப்பு வயிறு புண்ணுக்காகவே செஞ்சிட்ருப்போம். சிம்பிள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் சார். இன்றைக்கி பச்சை மிளகாய் காரத்துக்காக சேர்க்கிற ஒரு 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 காய்கறி இல்லையா? ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் நம்ம இந்தியாவுக்கு எதுக்கு தெரியுமா வந்தது? டொபாக்கோ கல்டிவேஷன் பண்ணக்கூடிய இடங்களில் டொபாக்கோ மேலே ஒரு பூஞ்சை காளான் வரும். அந்த பூஞ்சை காளான் வந்ததுன்னா அந்த டொபாக்கோவோட அந்த காரமான தன்மை போயிடும், அப்போ விலை போகாது. அப்போ பிரிட்டிஷ் காலத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பச்சை மிளகாவை அரைச்சி போட்டால் அந்த டொபாக்கோவில் இருக்கக்கூடிய பூஞ்சை காளான் செத்து போயிடும். அப்போ இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் டொபாக்கோ கல்டிவேஷனோ அங்கே தான் பச்சை மிளகா கல்டிவேஷன் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி ஆந்திர பிரதேஷ் ஃபுல்லாக டொபாக்கோ கல்டிவேஷன், அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குண்டூர் மிளகாய்ங்கிறது உங்களுக்கு அவ்வளவு காரம். ஏன்னா குண்டூர் வந்து நோன் ஃபார் மிளகாய், அடுத்து நோன் ஃபார் டொபாக்கோ. ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா கல்டிவேஷன் ஆச்சு. மிளகு உடலுக்கு ஆரோக்கியமானது, காரம் ஆரோக்கியமானது, வயிற்று புண்ணை உருவாக்கக்கூடியது கிடையாது. ஆனால் மிளகுடைய விலை ஒரு கிலோ 1000 ரூபாய், மிளகாயுடைய விலை ஒரு கிலோ 30 ரூபாய். அப்போ என்ன பண்ண ஆரம்பித்தோம்னா நம்மெல்லாம் அப்படியே கல்ச்சுரலாக மிளகை வந்து ஒதுக்கிட்டு மிளகாய்க்கு மாற ஆரம்பித்தோம். அதுவே இன்றைக்கி வயிறு புண்ணோயும் வயிறு புற்றுநோய்க்கும் அடிப்படை காரணமாக மாறிவிட்டது. ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசன், கல்ச்சுரலாக வரக்கூடிய ரீசன்ஸ். ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இல்லைங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை இருமுறை தான் அசைவம் சாப்பிடுவது Tamil மரபு, சரிங்களா? 100 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஃபெஸ்டிவல்ஸ் எப்படி இருந்ததுன்னு புக்ஸ் எல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமணத்தில் வந்து அசைவம் போடுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய கோடீஸ்வரர்கள் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு. அது அரிசி உணவு போடுவதே கோடீஸ்வரர்கள் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு. இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? வாரத்தில் 5 நாள் அசைவம், 7 நாள் அசைவம். இப்போ கொஞ்சம் முன்னாடி கூட ஒரு பெண் குழந்தை வந்தால் வயிறு புண்ணுன்னு சொல்லிட்டு அவளுக்கு நான் சொல்கிறேன், அம்மா கொஞ்சம் அசைவத்தெல்லாம் நிறுத்திருங்கம்மா அப்படின்னோன்னா, ஓ அங்கிள் அசைவம்லாம் சாப்பிடாம என்னால் இருக்க முடியாது அங்கிள், நீங்கள் எனக்கு ஸ்ட்ராங்காக மருந்து கொடுங்க நான் சாப்பிட்டுக்கிறேன், பட் ஆனால் அசைவம் மட்டும் நிறுத்த சொல்லாதீங்க. கேட்டால் காலை உணவில் முட்டை, மதிய உணவில் கோழி, ராத்திரி உணவில் கோழி அல்லது மீன் இல்லைன்னா அந்த குழந்தை சாப்பிடவே மாட்டாளாம். இந்த மாதிரி கலாச்சாரங்கள் இன்றைக்கு நமக்கு Ulcer நோயை உருவாக்குறத பார்க்குறோம்.
அது பெயினாக வந்து சில பேருக்கு மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில டைமில் எரிச்சலாக இருந்த டைம் போய் வலி வந்து ரொம்ப திடீர்னு அதிகமாகும். அப்போ வந்து சில மாத்திரைகள் சாப்பிடும்போது வலி குறையுது. மீண்டும் ஒரு வாரம் கழிச்சு நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணேன், நேற்று டீ குடித்தேன் லைட்டாக, ஆனால் திருப்பி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கான தீர்வு வந்து என்ன சார்?
சரி, பொதுவாக Ulcer நோயை 5 நிலைகளாக நம்ம பார்க்கலாம் சார். ஃபஸ்ட்டு நமக்கு உடம்புல Ulcer இருக்குன்னா என்ன ஆகும்னா நம்மளால் சாப்பிட முடியாது.
4 இட்லி சாப்பிட்ற ஆள் 2 இட்லி சாப்பிட்டாலே வயிறு நிரம்புற மாதிரி தெரியும். அதுக்கு மேலே நீங்கள் சாப்பிட முயற்சி பண்ணீங்கன்னா உடனே உமட்டலும் வாந்தியும் வர ஆரம்பிக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு சைன் வயிற்றுல புண்ணு இருக்குது அப்படிங்கிறது. உங்களுக்கு எரிச்சல் வலிலாம் வர்றது அப்புறம்தான். முதல்ல உங்களால் சாப்பிடவே முடியாத ஒரு நிலைமை ஏற்படக்கூடியது தான் ஃபஸ்ட்டு Ulcer இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அறிகுறி. செகண்ட் அறிகுறி, காலை சாப்பிட்ட உணவு மாலை வரலும் ஜீரணமாகாது.
ஏதோ ஏப்பம் வந்துட்டே இருக்கு,
ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும், வயிற்றுக்குள்ளே ஏதோ இருக்க மாதிரி இருக்கும், பசிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் சாப்பாடை பார்த்தா சாப்பிட்ணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்டே வராது. இதுதான் செகண்ட் சைன். தேர்ட் என்ன ஆகும்னா, வயிற்றுல லேசாக எரிச்சல் தெரிய ஆரம்பிக்கும். அது எல்லா உணவுலையும் தெரியாது, சில உணவுகள் சாப்பிடும்போது நம்மளே நினைப்போம், சார் இன்னைக்கு காரக்குழம்பு சாப்பிட்டேன், மீன் குழம்பு சாப்பிட்டேன், உடனே ஒரு எரிச்சல் இருந்தது, காலையில் இருந்தது, ஆனால் கொஞ்சம் நிறைய தண்ணி குடித்தோன்னா அது செட்டில் ஆகிடுச்சு அப்படிம்போம். இதுதான் தேர்ட் சைன். ஃபோர்த்து சைன், பொறுக்க முடியாத எரிச்சல் வரும். தண்ணி குடித்தா கூட எனக்கு வயிற்றுல வலி வருதுன்றது தான் ஃபோர்த் சைன். ஃபிஃப்த்து சைன், வாந்தி அதிகமாக வர ஆரம்பிக்கும், மோஷன் கருப்பாக போக ஆரம்பிக்கும். வாந்தி வரும்போது சில நேரங்களில் ரத்தம் வரதையும் நம்ம பார்க்க முடியும். ஸோ இது ஃபிஃப்த்து சைன். இந்த 5 ஸ்டேஜ் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக அந்த தேர்ட் ஸ்டேஜ் வரும்போதே நம்ம ஏதாவது ஒரு மருத்துவரை பார்த்து ஒரு மருந்துகள் எடுப்போம். ஆனால் இங்கேயும் இந்த நோய் குணமாகணும் அப்படின்னா முதல்ல உடல் கழிவு நீக்கம் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வயிறு வந்து ஒரு ஹை ஆசிட் என்சைம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல் குக்கர். அது மேலே ஒரு லாக்கு, கீழே ஒரு லாக்கு, ப்ரெஷரில் குக் பண்ணக்கூடிய ஒரு குக்கர். அப்போ அதுக்குள்ளே நிறைய கழிவு இருக்குன்னா நீங்கள் என்ன மருந்து சாப்பிட்டாலும் என்ன ஆகும், வயிற்றுக்குள்ளே போவோம், அந்த மருந்து வேலை செய்கிறவர்களும் உங்களுக்கு ஒரு அசௌகரியம் இல்லாமல் இருக்கும். பட் அதுக்கப்புறம் திரும்பவும் அதே சர்க்கிள், திரும்பவும் அதே வலி. ஸோ நான் நம்மளோட சிகிச்சையில் முதல்ல நம்ம Ayurveda சிகிச்சையில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, முதல்ல கழிவு நீக்கம் செய்வோம். எப்படி கழிவு நீக்கம் செய்வோம்னா, ஒரு 6 நாளைக்கு மருந்தூட்டப்பட்ட சில மருந்துகளை கொடுப்போம், நெய் மருந்துகளை கொடுப்போம். முதல் நாள் 30 மில்லி, அடுத்து 45, அடுத்து 60, அடுத்து 75, அடுத்து 90, கடைசி 6ஆம் நாள் 105 மில்லி. 7வது நாள் காலையில் வாந்திக்கான மருந்து கொடுப்போம். அப்போ வாந்திக்கான மருந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வெறும் கொடுக்கப்பட்ட மருந்துகளில் ஆரம்பித்து வாந்தி எடுக்க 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 கடைசியில் தாறு மாதிரி கருப்பாக உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அமிலங்கள்லாம், டாக்ஸின்ஸ் ஒட்டி கொண்டு இருக்கிறதெல்லாம் அப்படியே வெளியில் வரதை பார்க்க முடியும். நம்ம ஒரு தண்ணீர் தொட்டியை வந்து ஒரு வருஷம் வாஷ் பண்ணாமல் விட்டால் அந்த தொட்டியில் இருக்க சுவரில் எப்படி கருப்பாக பச்சையாக பாசி இருக்கும், அந்த மாதிரி பாசி வெளியில் வரதை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் ஒரு முறை இந்த வாமிட்டிங் எடுத்து உடலில் இருக்கக்கூடிய கழிவெல்லாம் நீங்கள் நீக்கிட்டு அடுத்த ஒரு வாரத்துக்கு ஒரு ஸ்ட்ரிக்ட் உணவு கட்டுப்பாடோடு இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு எண்டோஸ்கோப்பி பண்ணி பார்த்தீங்கன்னா, தரையை ஆசிட் போட்டு வாஷ் பண்ணால் எவ்வளவு சுத்தமாக இருக்கும், அந்த புண்கள்லாம் அப்படியே மறைஞ்சு போய் க்ளீனாக ஸ்ட்ரக்சரலி மாறி போயிருக்கிறத பார்க்க முடியும்.
திரும்ப வராது.
திரும்ப உங்கள் லைஃப் ஸ்டைலை பொறுத்து தானே எந்த நோயுமே குணப்படுத்த முடியும். ஆனால் திரும்ப வராமல் பார்த்துக்கிறதுக்கும் நம்ம முயற்சி எடுக்கணும்.
நல்ல தூக்கம், நல்ல யோக பயிற்சிகள், 7 pillars of life: உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம். இந்த 7 pillars of life உங்களால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும்னா இந்த Ulcer நோய் மட்டும் இல்லை, உடம்புல எந்த நோய் வந்தாலும் நம்ம மாற்ற முடியும். இந்த உடல் சுத்திங்கிறது அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இன்றைக்கி நீங்கள் கேட்டீங்க, நிறைய பேருக்கு இருக்குது சார், கஷ்டப்படுறாங்க, மருந்து சாப்பிடும்போது குறையுது, திரும்ப ஏன் வருது அப்படின்னு. காரணம் என்னென்னா நம்ம அடிப்படை காரணத்திலிருந்து அதை அட்ரஸ் பண்ணுறது கிடையாது.
Root cause.
Root cause analysis அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையுடைய வெற்றிக்கு மட்டும் இல்லை, ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம சரியான மருந்துகளை சாப்பிட்றோம், ஏன் திரும்ப வருதுன்னா இது வரத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய கழிவை நம்ம நீக்கிறது கிடையாது, அதனால நமக்கு திரும்ப வருது. ஆனால் கழிவு நீக்கம் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்புல அந்த நோய்த்தன்மையே வராது. அதுவும் அந்த வாந்தி சிகிச்சையெல்லாம் எடுக்கும்போது நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, 25 வருஷமாக 30 வருஷமாக Ulcer நோய், காலையில் எழுந்து ஒரு மாத்திரையை போட்டால் தான் தண்ணியே குடிக்க முடியும். அந்த மாதிரி இருக்கவங்க கூட கரெக்டாக கிளென்சிங் முடிக்கும்போது அவ்வளவு அழகாக உடம்பு இம்ப்ரூவ் ஆகிறத நம்ம பார்க்க முடியும்.
அந்த கழிவு நீக்கம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த புண்ணு ஆறுறதுக்கு ஏதாவது மருந்துகள் கொடுப்பீங்க?
மருந்துகள் உண்டு, ஆனால் மருந்துகளை விட முக்கியமாக உணவு முறைகள் தான். அந்த 7 நாட்களும் பேயாதி கிரமம்னு சொல்லுவோம். முதல் நாள் வெறும் கஞ்சி உணவுகளை சாப்பிட்றது, அடுத்து கொஞ்சம் திக்காக கஞ்சி உணவுகளை சாப்பிட்றது, அடுத்து அரிசி உணவோடு கஞ்சி உணவுகளை சாப்பிட்றது, அடுத்து பயறு வகைகளோட கஞ்சி உணவை சாப்பிட்றது, அடுத்து காய்கறிகளோட உணவை சாப்பிட்றது, கடைசியாக 7ஆம் நாள் அசைவ உணவோடு முழு சாப்பாடையும் சாப்பிட வைக்கிறது. இதுதான் அந்த 14 டேஸ்லேருந்து 28 டேஸ் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் கரெக்டாக நீங்கள் பண்ணி உடம்புல இருக்கக்கூடிய கழிவு நீக்கம் செஞ்சிட்டிங்கனாலே 99% அந்த காயம் மாறிடும். நிறைய பேர் இங்கே வரும்போது எண்டோஸ்கோப்பி முடிச்சுட்டு தான் இங்கே ரிப்போர்ட்டோட வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் இந்த 1 மந்த் ப்ராசஸ் முடிச்சுட்டு திரும்ப போய் எண்டோஸ்கோப்பி பண்ணும்போது அந்த டாக்டர்ஸ், குறிப்பாக இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் மேயர் ஒருத்தர், அவருக்கு இதே மாதிரி தான் ப்ராப்ளம் இருந்தது. அவர் திரும்ப ஒரு முறை நான் குணமாயிட்டேனான்னு பார்க்குறேன் அப்படின்னு போயிட்டு நான் திரும்ப எண்டோஸ்கோப்பி போகிறேன்னு சொல்லி சென்னையில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு குடல் மருத்துவர்கிட்ட போய் பார்க்கும்போது அவர் எல்லாம் பார்த்துட்டு, என்னையா பண்ண நீ வந்து அவ்வளோ காயம் தழும்பு கூட இல்லாமல் சுத்தமாக வாஷ் பண்ண மாதிரி உன்னோட வயிறு மாறி போயிருக்கு, என்ன மாயம் பண்ண அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு மாற்றங்கள் இருந்ததுன்னு அந்த ரிப்போர்ட்ஸை கொண்டு வந்து மகிழ்ச்சியாக பகிர்ந்துட்டார். ஸோ அந்த அளவுக்கு கிளென்சிங் அப்படிங்கிறது இன்னைக்கு உடல் சுத்திங்கிறதும் இந்த 7 pillars of லைஃபுங்கிறதும் உடம்புல Ulcer நோயை குணப்படுத்தும்.
ரொம்ப அருமையாக வந்து நம்ம நேயர்களுக்காக அல்சரோட முழு விளக்கத்தை வந்து கொடுத்தீங்க. அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது, பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிற எக்ஸாம்பிள் சொன்னதுங்க. ரொம்ப நன்றி.
வணக்கம்.